கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்ங்கிறது அன்றே தீர்மானித்து விட்டார்கள். நாளைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று. ஆண்டு கால கனவு 3 மாதத்துக்கு முன்னே இது நிறைவேறியது.
துணைத் தலைவர் அண்ணன் ஆர். உதயகுமார் தலைமையில் இங்க ஒரு சில கருத்துக்கள் உரையாடுகிறார்கள். இதில் மேற்கொண்டு ஒரு சில கருத்து நான் வந்து சொல்லிக்கிறேன். இப்ப எல்லாருக்குமே வந்து ஆகவேதான் இன்றைக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் 133 தேர்தல் அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக தாய்மார்களுக்கு 3000 ரூபாய் என்று சொன்னவுடன் இந்தியாவே ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு அறிவிப்பாக அது பார்க்கப்படுகிறது. அதே போல வேலை வாய்ப்பு இன்றைக்கு 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையிலே நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் இந்த முத்து முத்தாக 133 தேர்தல் அறிக்கை, இந்த தேர்தல் அறிக்கை மக்களிடத்திலே வரவேற்பு பெற்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு.